Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் மரக்காணம் ரோடு ஹவுசிங் போர்டில் இருக்க ஷர்மிலி சித்த வைத்தியசாலை தாங்க வந்திருக்கோம். வர ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இங்கே மாபெரும் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற இருக்குங்க. இந்த இலவச சித்த மருத்துவ முகாமில் கை கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, முதுகு வலி போன்ற வாத நோய்களுக்கும், படை, தேமல், கரப்பான், வெண்புள்ளி, ஆணிக்கால் போன்ற தோல் நோய்களுக்கும், பெண்களுக்கு உண்டாகும் இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல் போன்ற நோய்களுக்கும், குழந்தைகளுக்கு உண்டாகும் சளி, இருமல் போன்ற நோய்களுக்கும் இலவசமாக சித்த மருத்துவம் பார்க்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரத்த சோகை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், வீசிங், வயிற்றுப்புண் போன்ற நோய்களுக்கும் வைத்தியம் பார்க்க இருக்காங்க. மேலும் சிறப்பு சிகிச்சையாக மூலம், பௌத்திரம், பைல்ஸ் போன்ற அனைத்து நோய்களுக்கும் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட இருக்குது. இந்த இலவச சித்த மருத்துவ முகாமாக நடக்க போகிறது நம்ம ஷர்மிலி மூல வைத்தியசாலையுடைய டாக்டர் மாபு சுபானி பிஎஸ்எம்எஸ் அவர்களும், பொது மற்றும் சிறப்பு சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராஜேஷ் பிஎஸ்எம்எஸ் அவர்களும் தான் நடத்த இருக்காங்க. இந்த மாபெரும் சித்த மருத்துவ முகாம் சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் தர ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.